குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, சிவசக்தி ஜோதிட நிலையம், ஜேடர்பாளையம். உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்று இந்த வீடியோவில் பிறக்கவிருக்கும் புது வருடம் 2025 ரிஷப ராசியினருக்கு எப்படி இருக்கும் என்று தெளிவாக காண உள்ளோம். எனவே வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். அதற்கு முன் துல்லியமான ஜோதிட பலன்கள் அறிய, முழு வாழ்க்கை பலன்களுடன் கூடிய பாரம்பரிய முறைப்படி கைப்பட எழுதிய ஜாதகம் பெற, திருமண பொருத்தம் பார்க்க, நல்ல நாள் நல்ல நேரம் குறிக்க, நட்சத்திர எழுத்து அல்லது எண் கணிதம் அடிப்படையில் பெயர் வைக்க, மேலும் ஜோதிடம் தொடர்பான அனைத்து தகவல்களுக்கும் ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு ஒரே ஒரு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப் மெசேஜ் செய்தால் போதுமானது. உங்கள் பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஜோதிட ரீதியான தீர்வு பெற இனி எங்கும் செல்ல வேண்டியதில்லை. உங்கள் வீட்டிலிருந்தபடியே தொலைபேசி மூலமாக சிவசக்தி ஜோதிட நிலையத்தை அணுகவும். குறைந்த கட்டணத்தில் நிறைந்த சேவை வழங்கப்படும். சரி, இனி தலைப்பிற்குள் வரலாம். ரிஷபராசிக்கு வரும் 2025 எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம் வாங்க. 2025 தொடக்கத்தில் மார்ச் மாதம் வரை ராசிக்கு 10இல் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மே மாதம் வரை குரு பகவான் ஜென்ம குருவாக ராசியிலும் 5இல் கேதுவும் 11இல் ராகுவும் இருக்கிறார்கள். சனி 10இலும் ராகு 11இலும் இருப்பது சம்பாத்தியத்தில் மேன்மையை தரும். எனினும் குரு ஜென்ம குருவாக ராசியில் இருப்பதும் கேது 5இல் இருப்பதும் நல்லது அல்ல. அடிக்கடி உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படும். பிள்ளைகளின் உடல் நலம், படிப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டிய காலம். திருமணம், குழந்தை பாக்கியம் ஆகியவற்றில் தடை தாமதம் ஏற்படும். வெள்ளிக்கிழமை தோறும் அருகிலுள்ள அம்பாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது. இது ஆண்டின் முதல் பகுதியான முதல் 5 மாதங்களுக்கு மட்டுமே. ஜூன் மாதத்திற்கு மேல் குரு உங்களது ராசிக்கு 2இலும், சனி பகவான் 11இலும், ராகு 10இலும், கேது 4இலும் அமர்கிறார்கள். இதில் கேதுவை தவிர மற்ற அனைத்து கிரகங்களும் சிறப்பான இடங்களில் அமர்ந்து சிறப்பான பலன்களை தரவிருக்கிறார்கள். 2025இன் பிற்பகுதியில் ரிஷபராசியினரின் காட்டில் பணமழைதான். நீங்கள் தொடும் காரியம் அனைத்தும் வெற்றியே.
புதிய தொழில் தொடங்க எண்ணுவோர் தாராளமாக இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளவும். ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருப்போர் தொழில் வியாபாரத்தை விருத்தி செய்யலாம். நல்ல லாபம் இருக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கும் பதவி உயர்வு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. குடும்பத்தில் மகிழ்ச்சி, பிள்ளைகளால் பெருமை, மன நிம்மதி, தந்தை வழி சொந்தங்கள் மற்றும் சொத்துக்களால் லாபம், புகழ், கீர்த்தி, கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஆகியன ஏற்படும். தாயின் உடல் நலத்தில் மட்டும் சற்று கவனம் தேவை. எனினும் சனியின் பார்வை உள்ளதால் பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது. மொத்தத்தில் ரிஷபராசியினருக்கு 2025 மே மாதம் வரை சற்று சுமாரான காலமாக இருந்தாலும் ஆண்டின் பிற்பகுதியில் சிறப்பான காலமாக இருக்கும். கோடிகளில் புரளும் யோகம் உங்களுக்கே. அடுத்த 2025 ரிஷபராசியினருக்கு செல்வ செழிப்பும் செல்வாக்கும் புகழ் கீர்த்தியும் ஓங்கும். தொட்டது துலங்கும் ஆண்டாக 2025 ரிஷபராசியினருக்கு அமையும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் செய்யவும். நீங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பும் நபர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யவும். இந்த வீடியோ தொடர்பான உங்களது கருத்துக்களை கமெண்ட் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.